நாங்கள் இப்போ நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீத்தமிழில் இப்போ படித்து கொண்டு இருக்கிற சினேகா என்ற ஒரு பிள்ளையினுடைய வீட்டை தான் காய்ச்சி வந்து.
சினேகா அந்த ஸ்கூல்ல படிக்கும் அந்த புள்ள Zeethamil.
சின்ன சீத்தமிழில் பாட்டு படிக்க போச்சு பிள்ளை. ஆ, இதை மேலே போகணுமா? இங்கே இல்லையா? இதான் பாருங்க அவங்களுடைய வீடு. வீட்டினுடைய ரெண்டு பக்கம் இருக்குது. அந்த பக்கத்தால் எல்லாம் இல்லை இந்த மெடல் எல்லாம் இருக்குது, சாம்பியன் கப்புகள் எல்லாம் இருக்குது. இதில் பாருங்க, குருமூர்த்தி சினேகா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்னு சொல்லி இதில் வந்து அவர்களை வந்து பாராட்டி இந்த பேனர் பெயர் பலகையும் வந்து அடித்து சினேகாவுடைய வீட்டுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். சினேகா தெரியுமா?
சின்னக்காவை தெரியும், பேர பிள்ளை.
தெரியுமா?
ஓ, அது சின்ன பிறந்த காலத்துல தெரியும், பனி தானே தானே.
எப்பெல்லாம் தெரியும்? தெரியுமா?
ஓ, பரவாயில்ல, எந்த பேர புள்ள தானே அது.
ஆ, எப்படி இப்போ பாட்டெல்லாம் இப்போ என்ன படிப்பாங்க? உங்களோட பேர்
பாடல்ங்கிறது ஒரு கலை. அந்த கலையில் வந்து இன்றைக்கு மலையக சமூகம் வந்து அசானி மாதிரியான ஆட்கள், அதே மாதிரி சினேகா, இப்படியான.
பெல்மோரல் எஸ்டேட்னு சொல்லி இந்த போர்டெல்லாம் போட்டிருக்குது. பார்த்து வா
ஆனால் இங்கே வந்த பிறகு இங்கே உள்ள நிலைகள் வந்து மிகவும் ஒரு வருந்தத்தக்க நிலை.
வேற மாதிரி.
உங்களோட சுயலாபத்துக்காக இந்த மக்களை வந்து பணயம் வைக்காதீங்க. சரி, ஐயோ அவங்க தவறான வழியில போகலையே.
அதுதான்
இன்றைக்கு கூட அவங்க வந்து யார்கிட்டையும் கையேந்திரத்துக்கு தயாராக இல்லை.
சூப்பர்டாம. இங்கே வரும். அம்மே அம்மே. ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். நேற்றைய நாளில் நாங்கள் அந்த வீடியோ வந்து போட்டிருப்பேன். கட்டனுக்கு வாரம் அப்படின்னு சொல்லி நுவரெலியா பெல்மோரல் எஸ்டேட்டுக்கு வந்து சீத்தமுல்லா படிக்கிற சினேகாவுடைய அந்த ஊருக்கு வந்து போகிறோம் அப்படின்னு சொல்லி காணொலி வந்து போட்டிருப்பேன். இன்றைய நாளில் கட்டன் டவுனுக்கு நாம் வந்து ரூம் எடுத்து நின்றுருந்தோம், மூணு பில்லான்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு அதிகாலையில் எழும்பி குளிச்சு வெளிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், மிக பிரம்மாண்டமான ஒரு மலை பிள்ளையார் கோயில்னு தான் சொல்லணும். கட்டன் மாணிக்க பிள்ளையார் பிள்ளையார் ஆலயம்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே காட்டம் இருக்கும், அங்கே காட்டம் இருக்கும். கோயிலை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குது. முன்னுக்கு பாருங்க, மேலேருந்து ஒரு மலையில தான் வந்து இந்த பிள்ளையார் வந்து அமைஞ்சிருக்கு. அப்படிங்க காட்டு. அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்க, ஆலயத்தில் மிகப்பெரிய முருகன் சிலை, இங்கால வந்து காளின்ற சிலை, பெரிய கோயில் ஒரு மலையில. வா அப்படி வா வா, மலையில வந்து அமைஞ்சிருக்குது. பார்க்கவே வந்து அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குது. பக்கத்துல மாமா, பக்கத்துல இந்த கோயிலை வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். ஏன்னா எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு வந்திருப்பீங்களோ தெரியாது. நாங்கள் போய் பார்ப்போம். அப்பா எப்படி இருக்குன்னு வேற என்ன. ஆமாம், விடிய காத்தாலே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ். இந்த கோயிலுக்கு நிறைய பேர் இந்த என்னுடைய வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து பாருங்க. அப்பா ஏண்டா இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பயமா இருக்குது.
அம்மா பிள்ளையரப்பா, இங்கே வேறங்க பிள்ளையா கோயில். அப்பா என்ன வீடியோ எடுக்கக்கூடாதா? இதான் பாருங்க, இதான் வந்து இந்த பிள்ளையார் கோயில், மாணிக்க பிள்ளையாரா. ஆமாம் கலக்கி இங்கே பாருங்க பிள்ளையார் உருவத்தை. இதில் வந்து அப்படியே கும்பிட்டுட்டு நாங்கள் வலிக்கிடுவோம். பெரிய ஒரு கோயில், ஒரு மலைக்கு மேலே வந்து இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ பயமா இருக்குண்ணே. இங்கே வேற பக்கத்தில் கைப்பிடி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் ஓகே. முடிய காத்தோட தீத்தண்ணியும் குடிக்கல, சாப்பிடவும் இல்லை. போய் வரும் வயிற்றோட மேலே ஏற வயிற்றுக்குள்ள கொழுவுது. அப்பா எந்த உயரம் பாருங்க. இங்கே பாருங்க அந்த டவுனு. நாங்கள் இவ்வளோ உயரத்துக்கு மேலே நிற்கிறோம், ஒரு நூறு நூற்றி ஐம்பது மேலே இப்போ இறங்குறோம். ஆமாம், இதில் பாருங்க, இந்த அதிகாலையில் இந்த சிட்டியினுடைய அழகை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மேலே ரெண்டு அப்படியே பாருங்க, அதில் கோபுரம் இருக்குது. அம்மே எனக்கு நாக்கு தள்ளுது. பிள்ளையரப்பா பிள்ளையரப்பா இன்றைக்கு இங்கே வேற ஒன்று மட்டும் எழுதிருக்கு எங்களுக்கு. என்ன மாமா வந்துட்டோம். ஓகே, நாங்கள் இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சினேகாவுடைய அந்த எஸ்டேட், அந்த பாட்டு படிக்கிற சீதாமுள்ள பாட்டு படிக்கிற அந்த பிள்ளையினுடைய எஸ்டேட்டுக்கு வந்து போக போகிறோம். அதோட நுவரெலியாவிலேருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் எங்களை வந்து கூட்டிக்கிட்டு போகிறதுக்காண்டி வாராரு. அப்போ அங்கே இருக்கிறவங்களோட ஒரு ஆளோட அந்த அண்ணா காய்ச்சி எங்களை வந்து உண்மையிலே ஹெல்ப் பண்ணியிருந்தார். அவரை என் கூட்டி கொண்டு வலிக்கிட்டு போகிறோம். அப்போ அட இறங்கி வந்தாச்சு. இப்போ பாருங்க, வழியிலேயே பெரிய பிரமாணமான ஒரு பிள்ளையார் சிலை வச்சுக்காங்க. ஓகே, நாங்கள் இப்போ போகிற பகுதி வந்து பார்த்தீங்கன்னா டிக்கோயா டிக்கோயா டவுனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாஞ்சமலை. அடங்கி இதில் மண் சரி வந்துருக்கு. இந்த மண் சரி வந்துருக்கு. இந்த டிக்கோயா எஸ்டேட் இல்லை இந்த. ஆமாம், இப்போ இதுதான் அப்படி தான் சொல்கிறாங்களோ, சாஞ்சமலை சாஞ்சமலை இதை தான் சொல்கிறாங்களோ என்ன?
இது இருக்கு இருக்கு
சாஞ்சமலை போகிற பக்கத்தில் அந்த அண்ணாவை வந்து ஏற்ற போகிறோம். நொல்லியால் அந்த இருக்கிற அண்ணாவை அதில் போனால் அவர் நிற்கிறார் என்றார். ஏற்றி கொண்டு போவோம்.
ஒரு கிலோட அஞ்சூறு மீட்டர்.
ம்.
எங்களுடைய பயணம் இனிதே ஆரம்பமாகி உள்ளது. பாருங்கள், காட்சிகளை பார்த்து ரசியுங்கள். ஒரு கிலோமீட்டர் வந்தால் சரி என்று சொல்லி சொன்னவர. ஓகே, நம்முடைய ஆள் வார கண்ணெடுத்துரு கண்ணெடுத்துரு. இவரால் வந்து எங்களுக்கு வந்து உதவி செய்ய போகிறார், ஹெல்ப் பண்ண போகிறார். எவ்வளோ நேரம் போகணும்?
அந்த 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 வீடு அந்த வீடு அந்த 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 தெரிவு
ஆ, அங்கே அங்கே இருக்கு, இறங்கி போயிட்டு வரணும். இப்போ வேற இங்கே பாருங்க, இந்த இடத்த பாருங்க, எப்படி அழகா இருக்குண்டு. இந்த இடத்துல வாழ்றீங்க, சூப்பர் இடமா. இங்கே பாருங்க. அம்மே அம்மே. ஆனால் எனக்கு நடுங்குது காலெல்லாம். என்னன்னு பயப்படாம போயிட்டு வாரியல். ஆ,
ஓடி
புரிஞ்சு புரிஞ்சு விழாதானே. அம்மே பார்த்து வா. இங்கே பாருங்க, நல்ல ஒரு இடம் உண்டு, இயற்கையான ஒரு சூழலோட நல்ல இதெல்லாம் குளிக்கலாம் மேடம். என்ன குளிக்கலாம் என்ன சூப்பர் இடம்.
பயங்கர
ஓ, மான பயங்கர குளிர். இந்த அண்ணாவுடைய வீடு, இவர் மாதிரி முன்னாள் போராளி. இவரோட நான் ஏற்கனவே வந்து கதைச்சிக்கிறேன் ஃபோனில். இப்போ இவர் வந்து எங்களை குடின்னு போகிறார். இவர்கிட்ட வீடு தான் வந்து நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அம்மா அப்பி
இது எஸ்டேட் குவார்டர்ஸ்.
எஸ்டேட் தானே?
இது மூடி கிடக்கு.
ஆ
இது ஃபேக்ட்ரிக்கு சேர்ந்த வீடு. இதெல்லாம்
ஆ ஆ ஆ அதுக்குள்ள என்ன இருக்குது?
அது ஃபேக்ட்ரி, தேயிலை ஃபேக்ட்ரி.
ஃபேக்ட்ரியா?
ஓ, இதுதான் எங்கள் வீடு.
Right right.
இதுதான் அந்த குவார்டர். நாய்க்கும் ஓ
நான் நிற்குதா? ஆ,
இது ஃபேக்ட்ரி.
இதுக்கு எல்லாம் எஸ்டேட் தானே இது தானே? என்ன எல்லாம் எஸ்டேட் தானே?
ஆ ஆ இதுதான் ஃபேக்ட்ரி.
ஆ
இந்த கேட்டுக்கு அங்கால போயிடலாம்.
ஆ, அங்கெல்லாம் முழுக்க ஃபேக்ட்ரி தேயிலை இருக்குண்ணே இடம்.
ஆ
Right right okay.
தேயிலை
ம், செம்மையாக இருக்குண்ணே.
இதுக்குள்ள இது பயங்கரம்.
வியூ தான் மணி.
இந்த இதெல்லாம்
இதுக்குள்ள பயங்கர வியூ.
இது இதுக்கு நல்ல வியூ என்ன,
சனத்தின்றையா இல்லை வீடு கொம்பு
இது இல்லை, பிளான்டேஷன். ஆனால்
நல்லா இருக்குண்ணே. நல்லா நிறைய மூங்கில், பெரிய பெரிய மூங்கில் இருக்குண்ணே. ஆமாம்,
இந்த இந்த இடத்துல கொஞ்சம் ரோட்டு இந்த இதில் இருந்தால் போகணும்.
இதுக்குள்ள என்ன இதுக்குள்ளேயும் வந்தா நீ உங்க கூட விட்ட போனா போ, அப்படி அங்கே கூட விட்ட தானே அப்படியே.
ஆ
இதுக்குள்ள மட்டும் கொஞ்சம் இதாக தான் கிடக்கு. இது கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சு. ஆனால் இதே மாதிரி தான் நாங்கள் ஆசான் இந்த ஊருக்கெல்லாம் போய்க்கல, இதை விட மோசம்.
சரிங்க.
அதுக்கு உள்ளுக்கு போய் என்ன மாதிரி தெரியல இதுவும்.
இல்லை, இந்த ரோட்டை ஒவ்வொரு இடத்துல இந்த பெச் ஆகிட்டு இந்த அதை மட்டும் அதுக்கு அங்கிட்டு கொஞ்சம் நல்லா இருக்கு.
இந்த அந்த இந்த ஒதுக்கையும் அப்படி தான் கிடக்கு. இந்த
இல்லை, இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக போகணும். காலையில பார்த்து
ம்
இது இந்த மாதிரி வாகனம் போடலாம். எனக்கு
போகலாம் என்ன? ம், அம்மா அவரை போக விட்டுட்டு
எப்படி போட்டோ எடுத்தாரு பாருங்க குழி.
அம்மா வெள்ளை மாடு எங்கட வெள்ளை மாடு கொணுமா? வானத்தில் ஒரு தேவதை வேற லெவல் வேற லெவல் வேற லெவல். இதுல மாதா சுருவம் இருக்குது இஞ்சால. செமையா இருக்கு நெஞ்சால. ஆமா இதுல பாருங்க, தேயிலை குழந்தைலாம் பறிச்சு நிற்கிறேன் பாருங்க இஞ்சால. அம்மாக்கள்லாம் பாருங்க, தேயிலை குழந்தைலாம் பறிச்சு நிற்கிறேன் இதுல. சூப்பர். ஹாய் பாய்.
இப்படி கையாலே பிடுங்குறது.
ஆ ஐயா அப்படிங்க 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 பின்னுக்கு அப்படி ஏறிடுது பின்னுக்கு.
ஆ இந்த வயது வரும்.
அட்டை கடிக்கின்றதுன்றான இந்த வயது நம்ம எழுபது எழுபத்தஞ்சு.
இதுக்கு அட்டை அட்டை இருக்கு.
ஓ அதான் பிரச்சனை. ஆனால் பாயில் அந்த வெத்தில எல்லாம் வச்சிருப்பினோம் துப்புறதுக்கு.
வைக்கிறேக்கா, கடிச்சோன்னே வைக்கிறேன்.
ஓ கடிச்சோன்னே அந்த துப்பி விட்டா வெளியில் வந்துடும். இல்லாட்டி பேரா அது தெரியுமோ? ம் ஓ சூப்பர் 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 சூப்பர்.
ம்
வேற லெவலில் இருக்கு.
கம்பெனி விட்டு வெளியே வெளியே எடுத்து அப்படியே ஒரு டென்ட்டுக்கு மாதிரி எடுத்தானே
ஓ
ம் டெண்டர் மேலே எடுத்து அப்படியே செய்கிறது தானே, ஆக்களை வச்சு வேலை செய்கிறதா.
அப்படி செய்கிறாங்களா? ரைட் ரைட் ரைட்.
எல்லாம் அரசு தோட்டம், அரசாங்கம் சொந்தமாக இருந்துச்சு.
ஆமாம், இந்த பெரிய பள்ளம் ஒன்று அங்கே பைக்கும் பைக்கில் நின்று பார்க்கணும். வெட்டு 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 இங்கே இடங்கிற வெட்டு. அப்பா நாங்கள் இப்போ சினேகாவுடைய வீட்டுக்கு போகிறதுக்கு முதல் அங்கே போய்க்க வந்து வெறுங்கையோடு வந்து போகக்கூடாது. அதனால் நாங்கள் ஏதாவது ஒரு சில சில பொருட்கள் வந்து இங்கே அவங்களுக்கு வந்து வாங்கி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த க ஒரு பலசர கடைக்கு வந்துக்கிறோம். இந்த இடம் என்ன பேர் என்ன?
மன்ராசி மன்ராசி
மன்ராசி. ஓகே, இதில் நாங்கள் இன்னும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போனால் சரி. ஓகே, போய்க்க வெறுங்கையோட போகக்கூடாது தானே? என்ன
ரெண்டு அக்கா மாதிரி இருக்காங்க.
வலிக்கிடுவோம், வலிக்கிட்டு போவோம் அவங்களோட ஊருக்கு எஸ்டேட்டுக்கு. இது மாதிரி டவுன் தானே? என்ன என்ன இது மாதிரி டவுன் பகுதி தான் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லினா பெல்மோரல் எஸ்டேட் அந்த பகுதிக்கு இப்போ வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா அதில் தெரியும், இதில் பாருங்கள், இதில் இந்த பேனர் எல்லாமே வந்து கட்டியிருக்காங்க. இதில் பாருங்கள், என்னது பெல்மோரல் எஸ்டேட்னு சொல்லி இந்த போர்டெல்லாம் போட்டிருக்குது. அதை தாண்டி இதில் பாருங்கள், அந்த பேனர் வந்து அடிச்சிருக்கு பாருங்கள். சீத்தமிழில் படிக்க போனதுக்காக அந்த பேனர் வந்து அடிச்சிருக்கு. குருமூர்த்தி இதில் பாருங்க, குருமூர்த்தி சினேகா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்னு சொல்லி இதில் வந்து அவர்களை வந்து பாராட்டி இந்த பேனர் பெயர் பலகையும் வந்து அடிச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பகுதியெல்லாம் வந்து போகணும், இந்த பகுதியெல்லாம் போகணும், இந்த ரோடு தான் இந்த பகுதியெல்லாம் வந்து போகணும். போய்தான் என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்கணும். ஆனால் உள்ளுக்க வீதிகளை வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியல. உள்ள போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஆ இந்த ரோட்டானா போகலாமா? கார் போகுமா? கார் போகுமா? போமா? ஆ சரி, ஓகே ஓகே. அப்பாடா, ஒரு வழியா இடத்தை வந்து கண்டுபிடிச்சாச்சு. ரைட், பார்ப்போம் முள்ளுக்கு எப்படி இருக்குது, அவங்களோட இடங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மெல்ல மெல்ல போவ. ஆ நல்லா இருக்கு ரோட்டு.
சொன்னாலும் சொல்லாட்டிக்கும் அப்படி தான் போகும்.
ஆனால் ஒற்றை வழி பாதமாக கிடக்கு, அதான் யோசனையாக கிடக்கு எனக்கு. ஆமாம், அது இங்கே எனக்கு தான் போகுது.
ஆனால் வடிவா இதுக்கு கொங்குரீட்டுகள் வடிவா கொங்குரீட் போட்டு சேவ் பண்ணா நீட்டாக போகும்.
ஆ
இது நல்லா நல்லா இருக்கும் ரோட்.
ஓ நீட்டாக செய்யலாமோ?
கொங்குரீட் எல்லாம் உடைஞ்சி
ஒரு கலவையை கொஞ்சம் கலத்து வச்சுட்டு அந்த சினேகாண்ட பிள்ளை எதால போகிறது?
இதுக்கு மேலே. அதான் வீடு வீடு அங்கேயே இருக்கு.
ஆ
இந்த சினேகா அந்த ஸ்கூல்ல படிக்கும் அந்த புள்ள Zeethamil.
சின்ன சீத்தமில்ல பாட்டு படிக்க போச்சு பிள்ளை. ஆ இதை மேலே போகணுமா? இங்கே இல்லையா?
ஆ
ஆ சரி ஓகே. ஆ அப்புறம் அப்புறம் ஐயா போட்டும் போடும். ஆ ரைட். ஆனால் இது ஒற்றை பாதமாக கிடக்கு மாமா, கார் போகுமோ மாமா? இதுக்கு கார் போகாது மாமா. மாமா கஷ்டம், நடந்தான் போகணும் நாங்கள். கார் போகமான்ற ஐயா பாப்போமா. ஆனால் எனக்குண்டா சைட்டுக்கு அந்த இதுகளை பார்த்து போனஞ்சாடு போமே.
ஓ
ஓகே ஐயா எங்களை கூட்டின்னு போகிறார், முன்னுக்கு போகிறார் ஐயா.
ஐயா தே தேத்தனி கொண்டு போகிறாங்க, ஆட்களுக்கு தேத்தனி கொண்டு போகிறாங்க.
ஆ எத்தனை ரூபா? ஆனால் ஒடுக்கப்பட்ட பாதை பார்த்தீங்களா? இதுக்குள்ள தார் ரோட் தான் மாமா. இதுதான் உண்ட டிரைவிங் வந்து பிடிக்கும் முன்னேக்க. அங்கே வேற நல்ல கவனமாக போகணுமே. ரெண்டு பக்கம் இந்த பக்கம் போனாலும் ஐயாவுக்கு பின்னாலேயே போவோமே. நல்ல இடம் என்ன, சூப்பராக பயமில்லாம போட்டாம நீ சென்டர் பண்ணி போவ ரெண்டு பக்கம். இந்த இடங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சரியான வெயிலா இருக்கு என்ன.
என்ன ஒண்ணா எங்கே தான் மேல் விடா?
இந்த வீடு.
ஆ உந்த விடா. ஆ ரைட் ரைட்டா. மாமா இப்படி சை பண்ணி விடு மாமா, இப்படி விட்டு வா போ. நாங்கள் இப்போ இந்த சினேகானுடைய வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த பகுதியால் நாங்கள் இப்போ போகணும். இப்போ இந்த இடங்களை பாருங்க, எப்படியான ஒரு இடம்னு சொல்லி பாருங்க. இப்படி ஒரு தேயிலை குழுந்த முழுக்க முழுக்க பாருங்க, அப்படி தேயிலை குழுந்துகள் பச்சை பசைன்னு சொல்லி அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்துல வந்து சினேகாவுடைய வீடு இருக்குது. இப்போ நாங்கள் வந்து அவங்களோட வந்து போய் கதைக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய அப்பா வந்து வேலைக்கு போயிருக்காரு. அவருடைய அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க அவர் வேலைக்கு போயிருக்காரு, அவரையும் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அவர் வருவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதனால் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அவங்க வந்த உடனே அவங்களோட வீட்டில் போய் அவங்களோட காய்ச்சி நாங்கள் பதிவுகளை வந்து பார்ப்போம். வெயிலுக்காக வந்துக்கிறோம்.
அங்கிட்டு வச்சிருக்குங்க தோட்டம்.
ஓகே, அவங்களோட வீடு அங்கே சினேகான வீடு என்ன அங்கால?
ஆ அங்கே.
ரைட் ரைட் ரைட். இது உங்களோட தோட்டம் தானே?
ஆமாங்க.
இதை பாருங்க, இதில் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து என்ன இது வச்சுருக்கீங்க? மிளகாயும்
கோசாவும் கொச்சிக்காவும்.
கோசா? ஆ ரைட் ரைட்.
தலை கோசாங்க,
ஆ அந்த முட்டை கோசா தான் அப்போ?
முட்டை கோசா இல்லைங்க, இன்னொரு கோசாங்க, தலை கோசா.
ஆ தலை. ஆ ரைட்.
அங்கிட்டு
ஆ அந்த இலை மாதிரி இருக்கும். ஆ ரைட் ரைட் ரைட். இங்கே பாருங்க, வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து சின்னதாக கிடைக்கிற இடங்கள்ல இந்த தோட்டங்கள் எல்லாம் வந்து செய்கிறாங்க. நல்லா இருக்கு. அது வரைக்கும் இங்கே பக்கத்தில் பார்க்க மாட்டாங்க. இங்கே பாருங்க, பின்னுக்கெல்லாம் கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல பாருங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க, நல்லா இருக்கு.
கொண்டு போறீங்களா கோசா?
ஆ சீ இதில் இதில் நாங்கள் யாழ்ப்பாணம் கொண்டு போவோம் எல்லாம் இதாண்டு போகிறோம், வாடி போகிற.
கொண்டு போறீங்களா கோசா? கொண்டு போறேன்னா
இது நீங்களா செய்றீங்க?
ஆமாம் மாப்பிள்ளைங்க.
நீங்களும்? ஆ ரைட், நீங்களும் மாப்பிள்ளை ஹஸ்பண்டும்.
ஆ
ஓகே.
கொண்டு போகிறதா கொண்டு போங்க.
இல்லையம்மா, இது வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் கொண்டு போகிறதுக்கு அப்புறம் வாடிடும்.
சரிங்க.
ம் இல்லை, இந்த ஓட்ட ஓட்ட பூச்சி அடிக்குதானே?
சரி சரி.
ம் ஆ கோசா கோசா அந்த இலை மாதிரி இருக்கும், வறுத்து சாப்பிட்றது.
என்னது?
அது உங்களுக்கு தெரியுமா சினேகாவை?
ஆ தெரியுங்க. தங்க சரிங்க.
பக்கத்து பக்கத்தில் அது என்ன முறை நீங்கள் சொந்தக்காரர் உங்களுக்கு?
தா தாங்க மக தாங்க மக தாங்க. ஆனால் பெரியம்மாங்க, அது சின்னம்மாங்க.
ஆ அவங்க பெரியம்மாவா? எப்போ இருந்து தெரியுமா? எப்போ இருந்து பாட்டு பாடி ஒழிக்கிட்டாங்க ஸ்னேகா?
சின்னக்கா அப்போ கொஞ்ச நாளாக தாங்க. நான் எவ்வளோ நான் வெளிநாட்டில் இருந்தேனுங்க,
ஆ எங்க நாடு?
கோயிட்டில்லைங்க.
ஆ போயிட்டு வேலைக்கு போனீங்களா? Right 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 right. இப்போ இப்போ அவங்க இப்போ சீத்தமிழுக்கு போகிறதுக்கு முதல்ல தெரியும் தானே உங்களுக்கு?
நாங்கள் அங்கேருந்து இப்போ வந்து ஒரு ஆறு மாதம் தாங்க அங்கே வந்து.
ஆ ரைட் ரைட் ரைட்டு. பெருசாக பழக்கம் இல்லை அவ.
இல்லை மக அது வீட்டோட இருக்குங்க, எங்கிட்டும் போகாதுங்க.
ஆ ரைட் ஓகே.
அதனால தெரியாது.
ஆ ஓட்டாமே போக மாட்டா. ரைட் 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 சரி ஓகே. இப்போ நாங்கள் போவோமா அண்ணா? போமா. ஓகே ஓகே. நாங்கள் இப்போ சினேகாவுடைய வீட்டுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல் வீடு தான். ஆனால் இந்த வீடெல்லாம் எரிஞ்ச என்ன எரிஞ்சு எரிஞ்சு காட்டி கொடுத்தாங்க என்ன? Okay okay okay. இந்த வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வீடு இருக்காம். இந்த வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எரிஞ்சுதான். எரிஞ்சு பிறகு வந்து ஓ அரசாங்கம் வந்து எரிய முதல்ல ஆ ரைட் ரைட்டு எரிஞ்சவங்க.
அனைத்து மூவாயிரத்து கட்டி கொடுத்தாங்க.
ஆ அனைத்து முகாமத்தெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகே ஓகே. ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் கல் வீடு தான், ஒரு அளவான வீடுகள் எல்லாமே. ஓகே, ஒரே மாதிரி வீடு தானே? ஒரே மாதிரி வீடு வந்து எரிஞ்ச வீடுகளை அனைத்து முகாமைத்துவ குழுவின் மூலமாக வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. என்ன வீடு? தொங்கலா? ரைட். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பாதைகள் எல்லாம் வந்து இதுக்கு பரவாயில்லை, கான்கிரீட் ரோட்டெல்லாம் வந்து நல்லா நீட்டாக வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரே மாதிரி. மற்றது இந்த வீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வீட்டுக்கு பக்கத்துலேயே சின்ன சின்னதாக அவங்கள அந்த வீட்டு தோட்டங்களை வந்து செய்கிறாங்க. ஓகே, இது கரும்பு தானே? இது இது புல் என்ன?
இல்லை,
புல்லு புல்லு
புல். ஆ ஓகே ஓகே ஓகே. இதுதான் வந்து அவங்களுடைய வீடு. வீட்டு வாசல் வந்து இதுதான். ஓகே, இங்கே பாருங்க, இதுதான் அவங்களுடைய வீடு. இது வந்து வெளிப்பகுதி, அந்த குசினி இருக்கிற பகுதி நினைக்கிறேன். இதெல்லாம் சமைக்கிறது இந்த மாதிரி. மற்றது இங்கே வந்து அந்த அனத்த முகாமத்தோளத்தால் கட்டி கொடுத்த வீடுகள் பகுதிகள் பாருங்க அப்படின்னு சொல்லி. அந்த வெளிப்புறம் வெளிப்புறம் வந்து இதுதான். இதுக்கெல்லாம் வந்து சினேகாவுடைய வீடு வந்து இதுதான். கீழே வந்து இதில் கல் பறிச்சுக்கிறேன். கல் பறிச்சு பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் பாருங்க, அந்த சாணியால் மொழிகி இருக்கு. இது கொங்கிரீட்டா மொழிகி இருக்கு என்ன? ஆமாம், இந்த வீடு பாருங்க. உள்ளுக்கு பார்க்கலாமா? ஆ ரைட். இதான் வந்து வீடு. அவங்களோட புகைப்படங்கள்
புகைப்படம்லாம் அவங்க வீட்டுக்கு பண்ணி கொண்டு
இது. இங்கே பாருங்க, இல்லை இந்த மெடல் எல்லாம் இருக்குது, சாம்பியன் கப்புகள் எல்லாம் இருக்குது. எப்போ கட்டி இந்த வீடு இது?
நாலு வருஷம்
நாலு வருஷம். ஆ right right right
civil.
right right okay. இதில் இன்னொரு பிரச்சனை உண்டு. இப்போ அவங்க வந்து இன்டர்வியூ வந்து தரமாட்டாங்கன்னு சொல்லிச்சுன்னா அதில் பெரிய பிரச்சனை ஒன்று வந்து போய்க்குன்னு நான் வெளியில் வந்து காய்க்கிறேன். இது அவங்களுடைய வீடு, நாங்கள் வெளியில் போவோம். ஓகே, பெரியம்மாவெல்லாம் காய்க்கணும்.
என்ன சொல்றீங்க? என்ன என்ன சைஸ் போறீங்க?
ஓகே, நாங்கள் வந்ததுக்கு அவங்களுடைய வீடை வந்து உள்ள பார்த்தோம். இங்கே மாமா அந்த இதை தூக்கின்றோம் இல்லை, போ சாமான் கொண்டு அதை தூக்கினோம்.
கொடுத்துருவோம்.
ஓ கொடுத்துட்டு போ. இது சைட் பக்கம் என்ன வீட்டுண்ட. ஓகே, இங்கே பாருங்க, இது வந்து வீட்டினுடைய முன்பக்கம். இதான் வந்து உண்மையிலேயே வந்து முன்பக்கம். இதான் பாருங்க அவங்களுடைய வீடு. வீட்டினுடைய ரெண்டு பக்கம் இருக்குது. அந்த பக்கத்தாலையும் வரலாம், இந்த பக்கத்தாலையும் வரலாம். இதே மாதிரி இருக்கு. இது பிள்ளையாட்ட படம் ஒன்று வச்சுக்காங்க பாருங்க. இதான் அவங்களுடைய வீடு. ஒரு புகைப்படம் ஒன்று எடுத்துக்கொள்வோம்.
ஓகே, இப்படி தான் இருக்குது இந்த எல்லாமே.
வந்து வந்த ஞாபகம்.
ஓகே, வெளிக்கிடுவோமா? வெளிக்கிடுவோம். என்ன
மூட்டை கட்டிக்காதீங்க.
கொச்சிக்காய?
கொஞ்சம்
ஆ ரைட்டு, சரி ஓகே.
எங்களோட தம்பி கேட்கிறார்.
ஆ ஓகே, நாங்கள் இப்போ நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீத்தமிழில் இப்போ படித்து கொண்டு இருக்கிற சினேகா என்ற ஒரு பிள்ளையினுடைய வீட்டை தான் காய்ச்சி வந்துக்கிறோம். உண்மையிலே இப்போ எல்லாம் பார்த்துப்பீங்க, நாங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாம் போயிட்டு ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ எங்களோட வந்து நுவரெலியாவிலிருந்து ஒரு அண்ணா, முன்னாள் போராளி இவர். அப்போ அவர் அவர் தான் வந்து இந்த இடத்துக்கு வந்தவங்களை எல்லாம் வந்து கூட்டி கொண்டு வந்தவர். அப்போ உண்மையிலே ஒரு வருத்தமாக இருக்கு என்ன?
ஆ வணக்கம். நான் இந்த இடத்துல ஒரு ஒரு விஷயத்த சொல்லணும். என்னென்னா, நான் மலையகத்தில் அட்டன் பிரதேசத்தை பிரபலமாக கொண்டவன். மது பிளாக்கை பற்றி எனக்கு நல்லா தெரியும். மது வந்து கூடுதலாக அந்த சமூகம் சம்பந்தமான சில வேலை திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஆகவே மது வந்து மலையகத்துக்கு வர்றேன்னு ஒரு வீடியோ போட்ட பிறகு அவரை நான் ஃபோனில் சந்திக்கக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடைச்சி. அவரோட கதைச்சு அவர் வந்து இந்த மக்களுக்கு சேவை செய்கிறாருன்னு. அதுவும் குறிப்பாக அந்த சினேகா சம்மந்தமாக இந்த ஊருக்கு வந்து சினேகா சம்மந்தமான சில வீடியோக்களை பதிவு செய்யணும்னு சொன்னார். அப்போ எனக்கும் ஒரு சந்தோஷமாக போச்சு. ஏன்னா மது ஊடாக எத்தனையோ இந்த சமூகத்தில் வாழ்கிறவங்க வந்து நன்மை அடைஞ்சிருக்கிறாங்க, புலம்பெயர்ந்த சமூகத்துக்கிட்ட இருந்து உதவி ஏற்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் மது மலையகத்தில் உள்ளவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வெளியே சொல்லாமல் உதவி செஞ்சுருக்கிறாரு. ஆகவே அந்த நம்பிக்கையில் இந்த டயகம பகுதிக்கு, டயகம இல்லை மன்ராசி பகுதிக்கு, பெல்மோரா எஸ்டேட் நாங்கள் வர்றதுக்கு வர்றேன்னு சொன்னோன்னா நானும் சேர்ந்து வந்தேன்.
பெல்மோர் பெல்மோரல் பெல்மோரல்
ஆனால் இங்கே வந்த பிறகு இங்கே உள்ள நிலைகள் வந்து மிகவும் ஒரு வருந்தத்தக்க நிலையில் இருக்குது.
வேற மாதிரி
காரணம் என்னென்னா, ஒரு பிள்ளை இந்த மலையகத்திலிருந்து ஒரு தரமான முறையில் பாடி தன்னை வெளிப்படுத்திக்கிட்டு உயர்ந்து வர்ற அந்த நேரத்தில் குறிப்பாக ஒரு சிலரால மற்றும் ஒரு சில யூடியூபர்கள்னால அந்த பிள்ளையும் அந்த தந்தையும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது.
எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் வந்து அப்படி ஒரு சில பேர் எல்லாரும் சொல்லக்கூடாதா?
ஒரு சிலர், நான் ஒரு சிலர்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம்
காரணம் என்னென்னா அந்த குடும்பம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்
காரணம் என்னென்னா வறுமையில் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் மலையகத்தை பொறுத்தவரையில் வறுமை வறுமைங்கிறது ஒரு வாழ்க்கை, அது வந்து நாங்கள் ஏற்றுக்கொண்ட உண்டு. ஆனால் அந்த வறுமை இருந்தாலும் நாங்கள் சுய கௌரவத்தோட மற்றவர்கள் மத்தியில் உயர்ந்து நிற்கிறதே தான் நாங்கள் விரும்புகிறோம்.
விரும்புறது
நாங்கள் யார்கிட்டையும் போய்ட்டு கையேந்துறதுக்கு நாங்கள் கஞ்சி குடித்தாலும் நாங்கள் கௌரவத்தோடு இருக்கிறவங்க தான் நாங்கள்.
கஞ்சி கஞ்சி குடித்தாலும் கஞ்சி குடித்தாலும் அடுத்த மாட்ட போகணும். ம்
அந்த நிலையில் இந்த தந்தையின் நிலையை பார்க்குறபோது மிகவும் வருந்தத்தக்க நிலையில் இருக்குது.
ம்
ஏனென்றா இவங்கண்ட ஒரு ஒரு சம்பந்தமான ஒரு செய்தி வெளியிடுறது, அந்த செய்தி அவங்க மனதை பாதிக்கிறது.
இல்லை, இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னான்னா, இப்போ சக்தி டிவியில் அவங்க வந்து அந்த ஒரு நல்ல உடுப்பு போட்டு படித்தது.
புரி ஓ ஓ
ஆனால் இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னா, இப்போ அந்த பிள்ளையில வந்து யாருமே வந்து குறை சொல்லல, அந்த பிள்ளையில வந்து குறை இல்லை, அந்த பிள்ளை நல்லா பாட்டு படிக்குது, அது பிரச்சனை இல்லை.
ஓ ஓ ஓ
ஆனால் இல்லை சீத்தமிழில் வந்து போய் அதில், அதாவது இந்த ஏர்போர்ட்டில் நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க, அந்த சின்ன பிள்ளை சின்னதாவது பவுனும் இல்லை, ஒன்று போட்டுக்குது, மாலை ஏதோ ஒன்று போட்டுருக்குது.
ஆமாம் ஓ ஓ
அந்த மாலை கூட இல்லாமல் தான் அந்த சீத்தமிழில் ஏதோ வந்து பாட்டு படிக்குது.
ஓ
அப்போ எங்கட இப்போ மீடியாக்காரரை வந்து நாங்கள் பல சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் எல்லா எல்லாமே வந்து நோட் பண்ணுவாங்க. அப்போ எப்படி இருக்கிறாங்க, அப்போ மேடையில் வந்து எப்படி பாட்டு படிக்கிறாங்க, வெளியில் எப்படி திரிகிறாங்க, அப்போ எல்லாமே வந்து நோட் பண்ணுவாங்க.
ஓ
அப்போ நோட் பண்ணிட்டு தான் அப்போ என்ன சீத்தமிழ் வந்து எங்களோட ஆட்கள் எல்லாரும் வந்து ஒரு அனுதாபத்தை காட்டி தங்களுடைய டிஆர்பியை கூட்ட பார்க்குறாங்க என்றதுதான் என்று தான் வந்து எல்லாரும் வந்து நினைச்சுத்தான் இப்போ சில நிறைய யூடியூபர்ஸ் வந்து அது சம்பந்தமான ஒரு பதிவை போட்டாங்களே ஒழிய மற்றபடி அவங்கள வந்து எதுவுமே தவறாக வந்து கதைக்கல.
ஓ ஓ ஓ இல்லை இல்லை, அந்த இந்த இந்த விடயத்தை வந்து நான் தவறு என்று சொல்லவில்லை. காரணம் என்ன, ராஜா வேஷம் போட்டால் க கையில் கத்தியை கொடுப்பான், அந்த மாதிரி நாடகத்துக்கு ப பயன்படுத்துறது.
ம்
ஆனால் எங்களோட வாழ்க்கை மட்டம், அவர் ஒரு தோட்ட தொழிலாளி, அவங்களோட அம்மா வந்து ஒரு கை காசுக்கு வேலை செய்யக்கூடிய ஆள். அது மட்டுமல்ல, அவங்க ஒரு நோயால் பாதிக்கப்பட்டவங்க. அந்த குடும்பம் இன்றைக்கு வெளிக்கொண்ட கொண்டு அந்த பிள்ளைய இந்த உலகத்துக்கு மத்தியில் கொண்டு வர்ற போது இப்படியான சில முரண்பாடான கருத்துக்கள் வந்து அந்த பிள்ளையின் மனதை பாதிக்கும். இன்றைக்கு ஒரு போட்டியில கலந்து கொண்டிருக்கு.
ஆனால் அந்த பிள்ளையால தான் இப்போ இந்த ஒரு குடும்பம் வந்து நல்லா இருக்க போகிற நல்லா இருக்க போகுது.
ஓ அந்த பிள்ளையால அந்த பிள்ளையால அந்த குடும்பம் மாத்திரமல்ல, இந்த மலையக சமூகம் வந்து உயர்ந்து நிற்கும்.
ஆனால் அதை தடுக்கிறாங்க. சமூகம் மாறப்போ கண்டிப்பாக.
காரணம் என்னென்னா, பாடல்ங்கிறது ஒரு கலை. அந்த கலையில வந்து இன்றைக்கு மலையக சமூகம் வந்து அசானி மாதிரியான ஆட்கள், அதே மாதிரி சினேகா, இப்படியான பிள்ளைகள் உயர்ந்து வர்ற போது இந்த சமூகம் வெளிக்கொணரப்படும். இன்றைக்கு வந்து இந்த மலையக மக்கள் எங்கே எப்படி வாழ்றாங்கன்றது தெரியாது. இன்றைக்கு வெளிவர்ற ஒரு தாயும் தந்தையும் அந்த குடும்பத்தை இன்னைக்கு தட்டி தலகுனியை வச்சு மறைவா வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு அவர் வந்து எங்களோட கதைக்கிறதுக்கு அவர் பயப்படுறாரு.
ம் அவர் வந்து இன்டர்வியூ தாரத்துக்கே வந்து பயப்படுறாரு.
அவருக்கு எவ்வளவு வேதனைகள், அவர் பயப்படுறாரு.
அந்த அளவுக்கு வந்து இந்த மீடியாவில் ஒரு பெரிய விஷயமா வந்து இது ம்
இப்ப இப்ப நான் மது, நீங்கள் கோவிச்சு கொள்ளக்கூடாது. இந்த ஊடகங்கள் வந்து என்ன நினைக்குதுண்டா, தண்ட சுயலாபத்துக்காக செயல்படுது. நான் நேரடியா சீத்தமிழையும் சொல்லலாம், யாரையும் சொல்லலாம், சரியா?
அலைஞர்
உங்களோட சுயலாபத்துக்காக இந்த மக்களை வந்து பணயம் வைக்காதீங்க, சரியா? ஐயோ, அவங்க தவறான வழியில போகலையே.
அதுதான்.
இன்றைக்கு கூட அவங்க வந்து யார்கிட்டையும் கையேந்திரத்துக்கு தயாராக இல்லை. இன்றைக்கு அவர் மலையிலிருந்து வந்திருக்காரு, திரும்ப அவர் வேலைக்கு போகணும். ஆகவே மிக தாழ்மையோட கேட்டுக்கொள்றேன், எங்கட சமூகம், சரியா?
ஆனால் ஓகே பரவாயில்ல, அவரோட பேட்டி எடுக்காட்டியும் பரவாயில்ல, அவங்களோட அம்மாவோட கதைக்காட்டியும் பரவாயில்ல.
ஓ
நான் அவங்கள நேரில் வந்து சந்திச்சோம், ஒரு புகைப்படம் எடுத்தோம், அவ்வளவும் காணும்.
ஓ சரி சரி. ஓ ஆ நான்
வேறு என்ன சொல்கிறது உண்மையிலே. ஆனால் என்ன சொல்கிறது, பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது.
ஆ இந்த இடத்துல வந்து நான் ரொம்ப வந்து உங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும். காரணம் என்ன, மலையக மக்களுக்கு நீங்கள் எவ்வளோ க உதவி செஞ்சுருக்கீங்க. அது மாத்திரமல்ல, அசானி சம்பந்தமான விஷயங்களை வந்து நீங்கள் வெளிக்கொண்டு வந்ததில் முதல் இடம் பெற்றவங்க நீங்கள். அதே மாதிரி இந்த சினேகாவை தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, உங்களுக்கு நாங்கள் தலை வணங்குறோம், நன்றி தெரிவிக்கிறோம்.
நாங்களாம் முதலாவது வந்து
ஸோ அது முதலாவது வந்திருக்கேன், நன்றி தெரிவிக்கிறோம். ஆனால் எதிர்காலத்தில் இவங்க அந்த நிலையை புரிஞ்சு கொண்ட பிறகு இவ இவங்களுக்கு நாங்கள் வந்து உதவுறதுக்கு முன் வரணும். குறிப்பாக இன்றைக்கு கூட அந்த தந்தையை நாங்கள் இப்போ கேட்டால் அவர் கட்டாயம் பேட்டி தருவார்.
இல்லை,
ஆனால் நாங்கள் பேட்டி எடுக்க விரும்பலை, நாங்கள் விரும்பலை.
இதன் மூலமாக பிறகு அவங்களுடைய பிள்ளை வந்து அங்கே சில நேரங்களில் பாதிக்கப்படலாம்.
காரணம் என்னென்னா, ஓ அவர் அவரை நாங்கள் விரும்பலை.
அதனால நாங்கள்
ஏன்னா அவர் மனதளவில் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. இனிமே கொமெண்ட்ஸ் பண்ணுறவங்க, குறிப்பாக வச்சுக்கொள்ள போனால் கொமெண்ட்ஸ் பண்ணுறேன், ஏன்னா குப்புறப்படுத்துக்கிட்டா இல்லாட்டி த மல்லாக்கப்படுத்துக்கிட்டு கொமெண்ட்ஸ் பண்ணுறதுல வேலை இல்லை, சரியா? ஆனால் கருத்துக்களை கருத்துக்களால் மோதணும். ஒரு தமிழருக்குன்ற ஒரு தன்மானம் இருக்குது. அந்த மாதிரியான கொமெண்ட்ஸை பண்ணுங்க, தேவையான உதவிகளை செய்யுங்க. செய்யாட்டியும் பிரச்சனை இல்லை, தள்ளி நில்லுங்க. ஆனால் இப்படி ஒரு குடும்பத்தை நீங்கள் நடுத்தரவுக்கு கொண்டு வந்துடாதீங்க. ஆகவே ஓ
அதான் கடைசியாக அந்த அவங்க கேட்டதை வந்து எங்கட பிள்ளைய வந்து பாட விடுங்க, அவ்வளோதான்.
ஓ ஆ பாட விடுங்க.
எங்களோட பிள்ளைய வந்து பாட விடுங்க. தயவு செய்து தேவையில்லாத விடயங்களை வந்து கதைக்கிறதை விட்டுட்டு எங்களோட இலங்கையிலேருந்து ஒரு பிள்ளை வந்து போயிருக்குன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணாலுமோ அவ்வளோ சப்போர்ட் தான் கொடுக்கணும் இல்லையே.
அவங்க அவர் என்ன சொல்கிறார், வெற்றி பெற. ஓ ஓ ஓமாம்
அவங்களோட குடும்பத்தை வந்து தப்பாக கதைக்கிறதோ அவங்களோட பிள்ளைய வந்து தப்பாக கேட்கிறதோ அப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் தவிர்க்கணுன்றது தான் என்னுடைய இது.
ஓ ஓ வேற என்ன வேற என்ன?
வேறு என்ன சொல்கிறது, வெளிக்கிறோம் நாங்கள்.
ஆ வெளிக்கிடும். ரொம்ப சந்தோஷம்.
வேறு என்ன வேறு என்ன?
ஓ நன்றி.
ஓகே, பாய்.
ஓ நன்றி.
ஐயா வணக்கம். என்ன நீங்கள் இந்த இடம் தானே?
நான் இங்கே இல்லை, தூரம் நான் பண்ணி நிற்கிறேன்.
ஆ பணியா?
ஓ, சின்னக்காவை தெரியும், பேர பிள்ளை.
சினேகா தெரியுமா? தெரியுமா?
ஓ, அது சின்ன பிறந்த காலத்துல தெரியும், பனி தானே இந்த வேலை.
எப்பெல்லாம் தெரியும்? தெரியுமா?
ஓ, பரவாயில்ல, எந்த பேர புள்ள தானே அது.
ஆ எப்படி இப்போ பாட்டெல்லாம் இப்போ என்ன படிப்பாங்களா? உங்களோட பேர பிள்ளையா?
ஓ, ஆ ஆ நல்லா படிப்பா, எனக்கு என்னோட உயிர் மாதிரி எனக்கு.
ஆ நல்லா படிப்பாங்க பாட்டு. ஆ சீத்தமில்ல படிக்க போனால் தெரியும் தானே?
ஆ தெரியும்.
ஆ பாட்டெல்லாம் பார்க்குறதா?
ஓ ஆ சரிங்க, ஓகே ஓகே.
ஒரு நாளும் பாருங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. என்ன அந்த பிள்ளை அவங்களோட ஃபேமிலிக்கும் சப்போர்ட்டாக இருங்க.
ஆ எந்த பேர் புள்ளி நான் சப்போர்ட் தான். ஓ ஓ ஆ ஆமாம் சரிங்க.
என்ன நிறைய கஷ்டப்பட்டு தான் நான் போயிருக்காங்க. நீ வெளியே பக்கத்தில் இருக்கிற நீங்கள்லாம் வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும்.
ஆ ஓ ஓ ஓ நான் சரியான ஆசை.
என்ன சரி ஓகே சரி ஓகே.
ஓ ஓகே, அவன் சரியான ஆசைண்ணா. எந்த எந்த பேர் சரியான பாஸ் ஆகும்.
ம் சரி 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 தாத்தா சரி சரி ஓகே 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 சரி ஓகே ம் ஓகே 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 ஓகே.
தாத்தா என்ன சொன்னால் சரியான பாஸ். ஓ, பாலா தாத்தான்னு சொன்னால் விளங்கும் அவளுக்கு.
ஒன்று ரெண்டு பேரோட கதைக்க கிடச்சிது. உண்மையிலே என்ன சொல்கிறேன்னு தெரியல. நீங்கள் வீடியோ பற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வந்து ஒரு பெரிய ஒரு கவலையோடு தான் நான் இந்த இடத்த விட்டு போகிறேன்றதை வந்து இதில் சொல்லிக்கொள்கிறேன். ஒன்றும் செய்யலாது. நாங்கள் நினைச்சு வந்தது வேறு, இங்கே நடக்கிறது எல்லாமே வந்து வேறு. ஓகே பரவாயில்ல. இதோட வந்து இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு அழகான ஒரு காணொலி வாயிலாக வந்து சந்திப்போம். ஓகே பாய். வெல்மோரல்.